முதலில் சிராங்கூன் டைம்ஸ் முதன்மை ஆசிரியர் திரு ஷானவாஸ் அவர்களை வரவேற்புரை வழங்குவதற்காக அழைக்கிறேன்.
இந்த மாலை பொழுதில் வந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மூன்று நூல்கள் வந்து சிங்கப்பூர் நூல்கள். அதில் வந்து ஒரு ரெண்டு ரொம்ப சுருக்கமாக நான் முடிச்சுக்கிறேன் வரவேற்புரையை. நானும் சித்ரா வந்து அங்கே சிங்கப்பூர் வாசகர் வட்டம் சொல்லிட்டு ரொம்ப பின்னவீனத்துவ சிந்தனை உள்ள நண்பர்கள்லாம் சேர்ந்து ஒரு கிட்டத்தட்ட 25 வருஷமாக நாங்கள் செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். இது முதல் தடவை இப்போ தான் நாங்கள் சிங்கப்பூரில் வந்து, இது சென்னையில் வந்து இந்த மாதிரி ஒரு நூல் வெளியிடுறோம். எல்லா நூல்களுமே வந்து சிங்கப்பூரில் தான் வெளியிட்டிருக்கோம். அதில் வந்து ரெண்டு விஷயம் நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட விரும்புகிறேன். முதல் விஷயம் வந்து என்னை வந்து இந்த இலக்கியத்துக்கு கொண்டு வந்தவங்க வந்து ரெண்டு பேர் நினைப்பேன். முதல்ல வந்து கவிஞர் மனுஷபுத்திரன். அவர் வந்து என்னை வந்து முதல் ஆரம்பத்தில் வந்து யாருமே பார்த்தீங்கன்னா ஒரு கட்டுரையில் எழுதும்போது அடுத்த கட்டுரை எழுதுறதுக்கு தயங்குவாங்க. அவர் என்னுடைய கட்டுரையை பார்த்துட்டு நீங்கள் தொடர்ந்து எழுதுங்க அப்படின்னு சொன்னார். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், நாங்கள் புலம்பெயர்ந்து நான் 40 வருஷமாக வெளியூரில் இருக்கேன், சிங்கப்பூரில் இருக்கேன். ஆனால் அந்த புலம்பெயர்ந்தவங்களை வந்து இங்கே உள்ளூர் பத்திரிகையாளர்கள் வந்து ஊக்குவிக்கிறது வந்து ரொம்ப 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 குறைவு பண்ணுறாங்க. ஆனால் வந்து அது ஏன்னா வந்து இங்கே உள்ள தமிழ், இங்கே உள்ள இலக்கியம் வந்து ரொம்ப உங்களுக்கு தெரியும், ரொம்ப தீவிரமான இலக்கியம். இவர்களோடு நாங்கள் போட்டி போடுறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டம் எங்களுக்கு. ஆனால் சிங்கப்பூர் வட்டார, சிங்கப்பூர் சார்ந்து, சவுத் ஈஸ்ட் ஆசியாவில் சார்ந்து நாங்கள் சில விஷயங்கள் பண்ணியிருக்கோம். அதுக்கு வந்து மனுஷபுத்திரன் வந்து ரொம்ப உறுதுணையாக இருந்தார். அவர் வந்து இப்போ நீங்கள் கவிஞர்னு ரொம்ப அறியப்பட்டவர். கவிஞர் கவிதை நான் உங்களுக்கு தெரியும், இலக்கியத்தில் வந்து கவிதை தான் ஒரு பெரிய படைப்பூக்கம் சார்ந்த ஒரு விஷயம். கவிதையை விட வந்து இலக்கியத்தில் வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் இன்னொரு விஷயம் வந்து தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருந்தார். உயிர்மையில வரக்கூடிய கட்டுரைகள் வந்து சிங்கப்பூர்ல வந்து மூணு புத்தகங்களை வந்து ரொம்ப தேடுவோம் நாங்கள்லாம். நானும் சித்ராலாம் வந்து அங்கே வந்து முதல் வரும்போதே நாங்கள் சந்தா வாங்கியிருப்போம். அதுக்கு உயிர்மை, காலச்சுவடு, தீராநதி அப்போ வந்துட்டு இருந்துச்சு. 3 புத்தகங்கள் வந்து படிக்கக்கூடிய அந்த நண்பர்கள்லாம் சேர்ந்து நாங்கள் இது பண்ணோம். சாரி, அந்த அளவில் இந்த இது பண்ணோம். அவருடைய ஊக்கம், அவர் வந்து மெயின் உயிரோசை.com நடந்துச்சு. அதில் நான் எழுத நிறைய கட்டுரைகள் எழுதியிருக்கேன். அந்த கட்டுரையை வச்சு முதல்ல என்னுடைய புத்தகத்தை பதிப்பிச்சு சிங்கப்பூரில் வந்து வெளியிட்டார். என்னுடைய முதல் புத்தகம் சிங்கப்பூருக்கு வந்து எனக்கு பண்ணாங்க. அதில் வந்து ரொம்ப ஊக்கம் எனக்கு. அதை தொடர்ந்து நான் எழுதுவேன். இன்னும் கூட வந்து என்னை வந்து பத்திரிகை எழுதுங்க எழுதுங்கன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு எனக்கு ஊக்கம் கொடுத்தவர். இது அவர் இயக்கமாகவே செயல்பட்டு இருக்கார். கவிதைக்கு எப்படின்னு தெரியல, கவிதைக்கு இங்கே உள்ளவங்களுக்குள்ள இப்போ கவிதை கூட எங்கள் சிங்கப்பூர்லேருந்து நிறைய பேருக்கு ஆதரவு கொடுத்தாங்க, எழுத எழுத வச்சிருக்காரு. அந்த கட்டுரைகள் வடிவில் வந்து முதல் கட்டுரையை நான் வந்து வாசிச்சிருந்த ஆ முத்துகிருஷ்ணன் சார் வந்திருக்காரு. அவருடைய கட்டுரை தான் அந்த போபால் விஷவாயு பற்றி ஒரு கட்டுரை, ரொம்ப காத்திரமான கட்டுரை. பொதுவாக வந்து கவிதை மனப்பான்மை உள்ளவங்க, கவிதை உள்ளவங்க கட்டுரை எழுதுறது ரொம்ப ரொம்ப கம்மி. இப்போ சிங்கப்பூரை எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட நிறைய கவிஞர்கள் இருப்பாங்க, நிறைய சிறுகதைகள் கம்மி தான், கவிஞர்கள் இருப்பாங்க. ஆனால் வந்து கட்டுரைகள் எழுதுறதுக்கு வந்து தயாராக வரமாட்டாங்க. ஏன்னா கட்டுரைகள் வந்து நீங்கள் அது ஒரு ராவான இருக்கும்னு நினைப்பீங்க. அந்த கட்டுரைகள் வந்து ரொம்ப ஆய்வு கட்டுரைகள் மாதிரி இருக்கும். முன்னுரை, மதிப்புரை, முடிவுரை போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி இல்லாமல் ஒரு கட்டுரை வந்து படைப்பூக்கத்தோட ஒரு கிரியேட்டிவ் நான் ஃபிக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து மனுஷபுத்திரன் தான் சொன்னார், இந்த மாதிரி நீங்கள் வந்து உணவு சம்மந்தமாக எழுதுறீங்க, இது வந்து ஒரு உணவு கலாச்சாரம், உணவு கலாச்சாரம் பற்றியான கட்டுரை, நீங்கள் தொடர்ந்து எழுதுங்கன்னு ஆதரவு கொடுத்தாரு. நான் ஒரு 3 புத்தகங்கள் எழுதியிருக்கேன். அது வந்து சவுத் ஈஸ்ட் ஆசியாவில் எப்படி நம்ம ஆட்கள்லாம் போய் அங்கே போய் அந்த இதோட ஒன்றுனாங்க, அந்த மாதிரி ஒரு புத்தகம் ரொம்ப சிறப்பாக எல்லாருக்கும் வரவேற்பப்பட்டது அந்த புத்தகம். அந்த மாதிரி உள்ள ஊக்கம் கொடுத்தவர் மனுஷபுத்திரன். எனக்கு நான் மேடையில் எங்கள் இதுக்கு வந்து சிங்கப்பூருக்கு வந்த பிறகு இப்போ தான் நான் பேசுகிறேன். மேடையெல்லாம் இந்த அளவுக்கு நான் பேச மாட்டேன். எனக்கு வந்து ஒவ்வொரு தடவையும் இது மாதிரி செய்யுங்கன்னு சொல்லுவார். அது ரெண்டாவது வந்து நான் வந்து என்னுடைய பெருமதிப்புக்குரிய திரு முஸ்தபா அவங்க வந்திருக்காங்க. அவங்கள பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிறோன்னு தெரியும் எல்லாத்துக்குமே. தமிழ் ஆர்வலர், எங்களுக்கு வந்து ஒரு சிராங்கூன் டைம்ஸ் நிறுவனர். நான் சிராங்கூன் டைம்ஸில் முதன்மை ஆசிரியராக இருக்கேன். நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமாக நாங்கள் அதில் இருக்கோம். 10 வருஷமாக ஈடுபட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட சிங்கப்பூர் சார்ந்த நீங்கள் கட்டுரைகளை ஆவணப்படுத்துறது மூலமாக பெரிய ஒரு 2300 கட்டுரை போட்டிருக்கோம் நாங்கள் இது வரைக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு கட்டுரைகள்னால் வந்து எல்லாமே அங்கே சிங்கப்பூர் சார்ந்த கட்டுரைகள் தான். அந்த அளவுக்கு எங்களுக்கு வந்து பெரிய ஊக்கம் கொடுத்தாங்க. இதை வந்து நான் ஒரு சின்ன ஒரு இன்சிடென்ட் மூலம் சொல்கிறேன். திரு முஸ்தபா அவர்கள் வந்து அங்கே வந்து ஒரு பெரிய நிறுவனம் வச்சுருக்காங்க. அது வந்து பெரிய மடிச்சஞ்சி வியாபாரம். அந்த மடிச்சஞ்சி வியாபாரத்தில் வந்து அவங்க வந்து லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான அமௌண்ட் வந்து போட்டு புரட்டக்கூடிய ஒரு இடம். அவங்க அதில் ஒரு தலைவர், அவங்க அந்த நிறுவனத்துக்கு தலைவர். நான் போய் என்ன செய்வேன்னா அங்கே போய் அவங்கள்ட்ட போய் ஒரு நாளைக்கு ஒரு அமௌண்ட்டு கேட்பேன். அவங்க ஒரு 1 லட்சம் வெள்ளி வேணா என்னை நம்பி கொடுப்பாங்க. நான் போய் என்ன செய்யறது, அதை வச்சு சேல்ஸ் பண்ணுறது போய் வேறு இன்னொரு கடை வச்சுருந்தோம். அப்போ எனக்கு தொடர்ந்து வந்து ஒரு நாளைக்கு ஒருக்கா, 2 நாளைக்கு ஒருக்கா பல லட்சம் வெள்ளிகளை என்கிட்ட கொடுத்துருக்காங்க. நானும் அவர்கிட்ட பேசியிருக்கேன், என்கிட்ட அவர் பேசியிருக்காரு. ஆனால் இது வந்து ஒரு நடந்துகிட்டே இருக்குது. ஒரு 5 வருஷம் கழித்து என்னை வந்து கூப்பிட்டார் ஃபோனில், தம்பி நீ தானே அப்படின்னு கேட்டார். என்ன என்ன ஆச்சுன்னு சொன்னேன்.
நான் எது கூப்பிட்டாங்கன்னா ஏதோ பிஸ்னஸ் விஷயமா கூப்பிட்றாங்க அப்படின்னு நினச்சிட்டேன். நீ தானே அந்த தோடம்பழம் கதையில் இருக்க அங்கே தமிழ் முரசில். நான் எதுக்கு சொல்கிறேன்னு சொன்னால், ஒரு வியாபாரம், நாங்கள் அவங்களும் பெரிய வியாபாரி, நானும் நல்ல பெரிய வியாபாரத்தில் இருக்கேன். என்னைய அவங்க அது மூலமாக அடையாளம் காணவே இல்லை. என்னை வந்து ஒரு வியாபாரி, ஒரு பிஸ்னஸ் மேன் அப்படிங்கிற அடையாளம். இவ்வளோ நாளாக போகிறேன், பல லட்சம் கணக்காக எனக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, நானும் வாங்கிட்டு இருக்கேன், செய்கிறோம். நீ தோடம்பழம் கதை நீ தானே எழுதுன, வான்னு கூப்பிட்டாப்புல. கூப்பிட்டு நீயாப்பான்னு கூப்பிட்டு அன்றையிலேருந்து எங்களுடைய கிட்டத்தட்ட 20 வருஷமாக அவங்களோட நான் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரு பெருமைக்காக நான் சில விஷயங்கள் சொல்லலை அவங்கள பற்றி. ஒரு புரவலர், ஒரு கொடையாளர் எப்படி இருப்பார் அப்படிங்கிறதுக்கு பெரிய உதாரணம். அவங்க வந்து ஒவ்வொரு தடவையும் மறைமுகமாக செய்யக்கூடிய பல உதவிகளை நான் நேரடியாக பார்த்துருக்கேன். அவங்க இந்த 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 விழாவுக்கு தலைமை தாங்கிறதுக்கு ரொம்ப எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அவங்கள வரவேற்கிறேன். அதோட வந்து சித்ராவை சேர்ந்த குடும்பத்தார்கள்லாம் வந்திருக்கீங்க, ரொம்ப நன்றி. அப்புறம் வந்து கவிஞர், கலை விமர்சகர் இந்திரன், நாங்கள் இவங்களை எல்லாத்தையுமே வந்து எப்படி வந்து ஒரு வருஷம் 2 வருஷம் சந்திச்சிருவோம். சிங்கப்பூர் கூப்பிடுவோம், இல்லாட்டி சிங்கப்பூருக்கு வராட்டா நான் இங்கே வந்து பார்ப்போம். தொடர்ந்து இவங்களோட உரையாடல் நடந்துக்கிட்டே இருக்கும். அது இந்திரன் சார் வரும்போது பார்த்தீங்கன்னா, நாங்கள் என்ன வாசிச்சிருக்கோமோ அதை விட பல மடங்கு வாசிச்சு அவங்க நமக்கு சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கு இந்திரனோட ஒரு பழக்கம் இருக்குது. அவங்க இந்த இதுக்கு புக்கு வெளியிட சம்மதிச்சாங்க, அவங்களுக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் வந்து கவிஞர் கலாப்பிரியா, அவங்களும் சிங்கப்பூர் வந்திருக்காங்க பல தடவை. அவங்களுடைய ஒவ்வொரு கவிதைகள் வந்து உங்களுக்கு தெரியும். ஒரு கவிதையை படிச்சுட்டு நாங்கள் நிறைய பேர் வந்து ஒரே ஒரு கவிதை 2 கவிதையெல்லாம் உள்ளே போயிருப்பாங்க. நான் வந்து நாளை தண்ணீர் வந்து விடும் இந்த ஆற்றுலன்னு ஒரு கவிதை, அவர் கவிதை, அதில் தான் நான் அப்படி மயங்கிட்டேன் அவர் கலாப்பிரியா பற்றி. நான் அந்த மாதிரி ஒரு அறிமுகமானேன். அடுத்து நம்ம டைரக்டர் நம்ம வசந்த் சார் வந்திருக்காங்க. வசந்த் சாரை தொடர்ந்து நாங்கள் வந்து ஒரு ஆவணப்படத்துக்காக அல்லது அங்கே வந்து குறும்படம் இயக்கிறதுக்காக பல விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்போ நாங்கள் கூப்பிடணும்னு நினச்சிட்டு இருந்தோம். இது எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம், அவங்க வந்து கூப்பிட்டோம், உடனே வந்து ஏற்றுக்கிட்டாங்க. அவங்களுக்கு ரொம்ப நான் வரவேற்கிறேன், ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் நம்ம கவிஞர் சாம்ராஜ் வந்திருக்காங்க, கவிஞர் யவனிகா வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி. நான் வந்து ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். இந்த மாதிரியான புத்தகத்தை, ஒரு கட்டுரை நூலை வந்து நீங்கள் வந்து வெளியிட ஒரு ஆதரவு தர வந்து மிக்க ரொம்ப நன்றி. குடும்ப மற்றபடி அந்த பத்திரிகையாளர் ஜாஃபர் அவர் ரொம்ப உடனே எனக்கு ரொம்ப நிறைய விஷயங்கள் பண்ணாங்க. ஏன்னா இந்த ஊரில் எங்களுக்கு யாரையும் தெரியாது. நாங்கள் வந்து ஒரு அவசரமான ஒரு விஷயமா இதை ஏற்பாடு பண்ணோம். தயவு செஞ்சு எதுவும் குறைய இருந்தால் மன்னித்துக் கொள்ளவும். இது இந்த விழாவுக்கு இவ்வளோ சிறப்பாக வந்து கலந்து ரொம்ப நன்றி. மதுரைக்கு போயிட்டு எனக்காகவே நான் சொன்னதுக்காகவே கட்டுரையாளர் மா முத்துகிருஷ்ணன் அவர் ஓடி வந்துட்டார். உண்மையிலேயே அவருடைய பெரிய நட்பு வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்குது. ரொம்ப நன்றி.
சார், ரொம்ப எனக்கு இன்றைக்கி எல்லாம் வந்து ரொம்ப எனக்கு சந்தோஷம். உண்மையிலே ஒரு பெரிய, நான் ரொம்ப இந்த விழாவில் ஒரு எனக்கா நிறைவான மனிதர்கள் வந்திருக்கீங்கிறது வந்து நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அப்புறம் நான் இந்த அடுத்து வந்து நான் வந்து இந்த ஏற்புரை வழங்கலை, அதனால் வந்து ஒரு சின்ன விஷயங்கள் மட்டும் பண்ணிக்கிறேன். இதில் வந்து அசாபியான்னு ஒரு கட்டுரை நூல் வெளியிடுறோம். அவர் வந்து வரல, ஷேக் அவர் பேர். அசாபியானா என்ன அப்படின்னு ஒரு எல்லாரும் ஒரு கேட்குறாங்க. என்ன அசாபியானா என்ன சொல்லணும்? அசாபியானா அது ஒரு திராவிடம் மாதிரி தான், திராவிட மாடல் அப்படிம்பாங்களா, அது மாதிரி. நீங்கள் பார்த்தீங்கன்னா சிங்கப்பூருக்கும், நான் இதாக சொல்லலை, சிங்கப்பூருக்கும் தமிழ்நாட்டுக்கும் உள்ள ஒரே ஒரு பெரிய வித்தியாசம். ஒரு மினிஸ்டர் பேசினார்னா நாங்கள் சிங்கப்பூரில் குறிப்பு எடுத்துக்கலாம் அவங்களுடைய பேச்சு, அவங்க பேச்சை வந்து குறிப்பெடுப்போம். ஏதாவது வார்த்தைகள் வருதா, புது வார்த்தைகள் போடுறாங்களா, ஏன்னா அவ்வளவு செறிவாகவும் அவ்வளவு நிகழ்ச்சியாகவும் இருக்கும். அந்த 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 அவங்களுடைய பேச்சே வந்து நம்மளுக்கு வந்து பெரிய ஒரு திறப்பை கொடுக்கும். ஊரில் அந்த மாதிரி இல்லை. ஊரில் வந்து பெரும்பாலும் மாண்புமிகுன்னு எல்லாமே மாண்புமிகாக முடிஞ்சிடும். கிட்டத்தட்ட ஒரு பேச ஆரம்பிச்சாங்கன்னா ஒரு 10 நிமிஷம் பேசிடுவாங்க. ஆனால் அங்கே வந்து குறிப்பிட்ட சொல், எனக்கு இப்போ கூட வந்திருந்தார் அமைச்சர் சண்முகம், அவர் தான் இந்த சொல்ல அசாபியா அப்படின்னு சொன்னார். அப்போ அசாபியானா உடனே போய் கூகுளில் போய் எல்லாம் பார்த்துக்கிட்டு போனோம்னா அது என்னன்னு சொன்னால், உதுமானியா பேரரசுக்கு முன்னாடி பதுத் கல்புதீன் அப்படிங்கிறவர் வந்து ஒரு கட்டுரை எழுதியிருக்கார். அந்த கட்டுரையில் அசாபியா வாங்க, அந்த கட்டுரையில் வந்து அசாபியா அப்படின்னு ஒரு சொல்ல யூஸ் பண்ணியிருக்கார். என்ன சொன்னா, ஒரு ஆட்சி 3 தலைமுறைக்கு மட்டும்தான் ஆட்சியில் இருக்கும். ஒருத்தர், அவருடைய மகன், அவருடைய பேரன். பொதுவாக உலகத்தில் அவர் ஆய்வு பண்ணி அந்த நூற்றாண்டில், 13ஆம் நூற்றாண்டில், 14ஆம் நூற்றாண்டில் ஆய்வு பண்ணி இதுக்கு பேர் அசாபியா, நிச்சயமாக 3வது தலைமுறையில் இந்த ஆட்சி இருக்காது, எந்த உலகத்திலையும் நிலைக்காது. அது காரணம் என்னன்னா, அது வந்து ஒரு பிரின்சிபலோட, ஒரு தகுதி வாய்ந்த ஒரு பிரின்சிபலோட, அது அந்த செயல்படுத்துகிற திட்டங்களோட செயல்படாமல் இருந்தால் நிச்சயம் நடக்காது அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அது நம்ம இங்கே திராவிடர் மாடல் ஆட்சி கூட ஒத்துக்கலாம். அது என்னன்னு கேட்டால், அந்த மாதிரியான ஃபினாமினன் ஒரு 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 நம்முடைய ஒரு திட்டங்களோட ஒரு கொள்கையோட இருக்கக்கூடிய ஆட்சிகள் வந்து நிலைச்சிருக்கு. ஆனால் அந்த மற்ற இந்த கொள்கையை விட்டுட்டு இந்த பரம்பரை ஆட்சிகள் வந்து நிலைக்கிறதுக்கு காரணம் இதுதான். ஒரு அதோட அந்த பரம்பரையோட கொள்கை இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை வந்து சண்முகம் சொன்னார். அதை குறிப்பிட்டு அந்த கட்டுரை வந்து நாங்கள் எழுதியிருந்தோம். நிறைய படிச்சிருக்காங்க, வாசிச்சிருக்காங்க. நீங்கள் இணையத்தில் கூட பார்க்கலாம். எங்களுடைய இந்த கட்டுரைகளை நீங்கள் நூலாக வாங்க முடியாதவங்க SerangoonTimes.com அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இணைய பக்கம் வச்சுருக்கோம். அதில் நீங்கள் பார்க்கலாம். ரொம்ப மிக்க நன்றி எல்லாருக்குமே. வந்து நான் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் உங்களுக்கு வந்ததில். ரொம்ப நான் உங்களை வரவேற்பு கொடுக்குறேன். நன்றி.
புத்தக வெளியீடு. முதலாவதாக வெண்மையின் நிறங்கள், எழுதியவர் சித்ரா ரமேஷ். சித்ரா ரமேஷ் பற்றிய ஒரு சிறிய தொகுப்பு.
நூலாசிரியர் சித்ரா ரமேஷ் உயிரியல், தமிழ் மற்றும் கல்வியலில் முதுநிலை பட்டதாரி. சிங்கப்பூரில் யுவ பாரதி இந்திய அனைத்துலக பள்ளியில் ஆசிரியையாக பணிபுரிந்து வருகிறார். சிங்கப்பூர் தமிழ் எழுத்தாளர் கழகத்தில் செயலவை உறுப்பினராகவும் பொருளாளராகவும் உதவி செயலாளராகவும் பணியாற்றியவர். வாசகர் வட்டம் என்ற அமைப்பின் தலைவராகவும் ஒருங்கிணைப்பாளராகவும் தொடர்ந்து இயங்கி வருகிறார். சிங்கப்பூர் இலக்கிய பரிசு, தங்கமுனை பரிசு இவற்றை படைப்பிலக்கியதற்காக பெற்றுள்ளார். புதினமல்லாத வகையில் இவரது ஆட்டோகிராஃப் மற்றும் நகரத்தின் கதை 2 நூல்களும் சிங்கப்பூர் இலக்கிய பரிசுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டன. சிங்கப்பூர் தேசிய கவிதை திருவிழாவுக்காக தொகுக்கப்பட்ட கவிதை நூல்களில் இவரது கவிதைகள் இடம்பெற்றுள்ளன. திருப்பூர் இலக்கிய பரிசு, மு. ஜீவானந்தம் நினைவு பரிசு இவற்றை பெற்றுள்ளார். சிங்கப்பூர் தேசிய கவிதை போட்டியில் இருமுறை பரிசுகளை பெற்றுள்ளார். இதுவரை புதினங்கள், புதினம் அல்லாதவை, கவிதை தொகுப்பு என 9 புத்தகங்களை வெளியிட்டுள்ளார். இவரது நூலை இயக்குனர் வசந்த் வெளியிட கவிஞர் கலாப்ரியா பெற்றுக்கொள்வார். வசந்த் அவர்கள் ஒரு சிறப்புரையாற்ற வருவார்.
எல்லோருக்கும் வணக்கம். சிறப்புரை தொடர்ந்து வருபவர்கள் எல்லோரும் ஆற்றுவார்கள். நான் வெறு சிறிய உரை. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் Chitra. I am very happy and I think அப்பா அம்மா முன்னாடி இந்த மாதிரி ஒரு புஸ்தகத்தை வெளியிடுறதுங்கிறது ஒரு பெரிய நல்ல விஷயம், ரொம்ப சந்தோஷமான விஷயம்னு நினைக்கிறேன். அவங்க ஃபேமிலியே எனக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க, ஃப்ரெண்ட்ஸு எல்லாருக்கும் வந்து கோபால் மாதிரி அவரோட பிரதருக்கெல்லாம் மூளை வெளியிலே தெரியும், அந்த அளவுக்கு அவ்வளோ ஜாஸ்தி. அவங்க குடும்பத்திலே ரொம்ப அமைதி, ரொம்ப அடக்கம், ஆனால் சிறந்த எழுத்துன்னா அது சித்ரா தான். ஸோ அதனால் I'm very very happy இன்றைக்கி இந்த விழாவில் கலந்துக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள் சித்ரா. புத்தகத்தை படிச்சுட்டு நீங்கள் கொடுத்துருக்கிற இன்னொரு இதில் நான் சிறப்பாக கண்டிப்பாக சிறப்புரையாற்றுகிறேன். மகிழ்ச்சி. Manushyaputhran sir, I love you, love you as usual. புதுசாக இனிமேல் ஹக்ஸுன்னு சொல்லணும்னு நினைக்கிறேன், நிறைய கேள்விப்படுறேன். கலாப்பிரியா சார் என்னுடைய எப்போதும் என் காதலுக்குரியவர், பிரியத்துக்குரியவர். இந்திரனுடைய தம்பி தான் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப நெருக்கம். நான் அறிமுகப்படுத்தின கலை இயக்குனர் அவர் மகி, கேளடி கண்மணியில் 32 வருஷமாக அவரோட பிரதருக்கும் எனக்கும் நெருங்கிய பழக்கம் உண்டு. எனக்கு வந்து அவரோட புஸ்தகங்கள் கட்டுரைகளை தாண்டி தலைப்பு மேலேயே காதல் உண்டு. அறைக்குள் வந்த ஆப்பிரிக்க வானம். வணக்கம், வாழ்த்துக்கள், நன்றி.
தொடர்ந்து புத்தக வெளியீடு. அடுத்ததாக ருசி பேதம் எழுதியவர் ஷானவாஸ். அவரை பற்றிய சிறு தொகுப்பு. நூலாசிரியர் ஷானவாஸ் திருச்சி ஜமால் முகமது கல்லூரியில் இளங்கலை பட்டமும் மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் அரசியல் மற்றும் பொது நிர்வாகத்துறையில் முதுகலை பட்டமும் பெற்றவர். ஒரு துண்டு மீனும் வன்முறை கலாச்சாரமும், ஒரு முட்டை பரோட்டாவும் சாதா பரோட்டாவும், அயல் பசி, நனவு தேசம் கட்டுரை நூல்களும் சிறுகதை நூல்கள், மூன்றாவது கை, ஒளி மூங்கில் எழுத்தியாளர், இடமும் இருப்பும் என்ற சிறுகதை தொகுப்பும் கால சிறகு கட்டுரை தொகுப்பும் வெளிவந்துள்ளன. இவரின் சுவை பொருட்டன்று கவிதை தொகுப்பு ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. இவரின் அயல் பசி நூல் கரிகால் சோழன் விருதையும், மூன்றாவது கை சிறுகதை தொகுப்பு 2014 சிங்கப்பூரின் உயரிய புனைவிலக்கிய பரிசையும், கு ராமச்சந்திரா புத்தக பரிசையும், நனவு தேசம் சிங்கப்பூர் ஆ புனைவு இலக்கிய பரிசையும் வென்றது. சிராங்கூன் டைம்ஸின் முதன்மை ஆசிரியராகவும் சிங்கப்பூர் வாசகர் வட்டத்தின் ஒருங்கிணைப்பாளராகவும் இருந்து வருகிறார். இவரது புத்தகத்தை நூல் வெளியீடு. இவரது புத்தகத்தை வெளியிடுபவர் கவிஞர் கலை விமர்சகர் இந்திரன் அவர்கள் வெளியிட பெற்றுக்கொள்பவர் எழுத்தாளர் கட்டுரையாளர் ஆ முத்துகிருஷ்ணன் அவர்கள். மூன்றாவதாக அசாபியா வெளியிடுபவர் சிங்கப்பூர் எழுத்தாளர் பொன் சுந்தரராசு, பெற்றுக்கொள்பவர் பத்திரிகையாளர் புதுமடம் ஜாஃபர். நன்றி சார். ஃபுட்டுனா யாருக்கு தான் பிடிக்காது இல்லையா? எல்லாருக்குமே வந்து ஃபுட்டு எங்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு சாப்பிட்ற, அதுவும் கரெக்டாக இந்த டின்னர் டைம் ஈவினிங் டைமில் இன்னும் ஃபுட்டை பற்றி எங்களுக்கு நிறைய வந்து மெசேஜ் சொல்லி எங்களுக்கு ஆர்வப்படுத்திட்டீங்க சார். அந்த புக்கை பற்றி படிக்கிறதுக்கு, அந்த புக்கில் அப்படி இன்னும் ஃபுட்டை பற்றி என்ன சொல்லியிருக்காருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குது. கண்டிப்பாக நாங்கள் படிக்கிறோம் சார். உங்களோட அந்த இந்த நூல் பற்றி நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, ஒரு வாழை இலையில வந்து உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். சாதம், சாம்பார், கூட்டு, பொரியல், அந்த மாதிரி. இப்போ சித்ரா மேம் அந்த புக்கில் வந்து 17 வகையான கதைகளையும் நமக்கு சொல்லி எல்லாமே நம்மளை ஆச்சரியப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு நம்புறேன். கண்டிப்பாக மேம் இந்த புக்கு படிக்கணும் நாங்களும்.
இந்த மூன்று நூல்களினுடைய இந்த அறிமுக நிகழ்வை இந்த புத்தக கண்காட்சி நேரத்தில் இங்கே வைக்க வேண்டும் என்று நினைத்த, இதற்காக வேலை மெனக்கெட்ட என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும், சித்ரா அவர்களுக்கும், நம்மளுடைய ஷானவாஸ் அவர்களுக்கும், நம்மளுடைய ஜமால் ஷேக் அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்தை ஒரு மூத்தவன் என்ற வகையில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி ஐயா. நாங்களும் என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, இந்த பாலச்சந்தர் ஒரு சீரியஸ் எடுத்தார்ல, மைக்ரோ சிந்தனைகள், மேக்ரோ கதைகள், மைக்ரோ சிந்தனைகள் அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு விஷயமும் இப்போ நீங்க சொல்ற இந்த நூல் வெளியீடு எனக்குமே முதல் வந்து எனக்கு ஒரு முதல் அனுபவம். இதுலேருந்து நான் எவ்வளோ கற்றுக்கிட்டேன் அப்படின்னா, போகிற போக்கில் அப்படியே போகக்கூடாது, நம்மளும் நிறைய நியூஸ் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்கு ரொம்ப thanks sir.
இதே மாதிரி ஒரு நிகழ்ச்சியில் மேபி இன்னும் ஒரு வருஷமோ 2 வருஷமோ கழிச்சு இதே சாம்ராஜ் வாயால், வசிஷ்டர் வாயால் பிரம்ம ரிஷி பட்டம் வாங்கணும்னு ஒரு திட்டத்தோட விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
என்னெல்லாம் நீ கொரோனா டைம்ல என்ன பண்ணேன்னு கேட்டா, என்னடா இது பானிபூரி சாப்பிட முடியல, நம்மளால போய் பாவு பாஜி சாப்பிட முடியலன்றது தான் ஃபீலிங்காக இருந்தது. அதையும் தாண்டி இவ்வளோ கிரியேட்டிவாக யோசிக்க முடியும்னு ஒரு நிமிஷம் எனக்கு அப்படியே ஸ்தம்பிக்க வச்சிட்டீங்க மேம். ரொம்ப நன்றி. நிகழ்ச்சியோட இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். எங்களுக்கும் ரொம்ப ஃபீலிங்காக தான் இருக்குது. இப்பொழுது MA Mustafa அவர்களுக்கு இந்திரன் அவர்கள் பொன்னாடை வழங்கி கௌரவிப்பார்.
தோழி அமிர்தவல்லி நாராயணன் அவர்களுக்கு வந்து சில MC பண்ணாங்க. அவங்களுக்கு மிக்க நன்றி. அவங்களுக்காக நினைவு பரிசு.
பொன்னான டைமு இவ்வளோ வேல்யூபிளாக எங்களுக்காக கொடுத்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பிச்சு கொடுத்ததுக்கு மிகவும் நன்றி. இதே மாதிரி இன்னொரு நிகழ்ச்சி பண்ணுறதுக்கு நானும் ஆவலாக வெயிட் பண்ணுறேன். ஸோ நீங்களும் எல்லாரும் அதில் கண்டிப்பாக கலந்து சிறப்பிச்சு தரணுன்றது எங்களோட ஆசை. நன்றி எல்லாரும் வந்து கலந்துக்கிட்டதுக்கு. Okay ma'am.